விவேக் ஒரு பழமொழி சொல்லியிருப்பாருங்க, காரில் நாம் 40ல் போனால் 80 வரையும் உயிர் வாழலாம், ஆனால் 80ல் போனால் 40லேயே போய் சேர்ந்துட வேண்டியதான் அப்படின்னு. அந்த பழமொழி உண்மையிலேயே ஒரு வித்தான பழமொழிங்க. வேகம் எப்போவுமே விவேகம் ஆகாது. மார்த்தாண்டம் அருகே இருக்கக்கூடிய ஒரு மேம்பாலத்தில் ஒருத்தர் வீடியோ எடுத்துகிட்டே டிரைவ் பண்ணிட்டு இருக்காருங்க. அந்த தருணத்தில் அவர் பின்னாடி வந்த ஒரு கார் சரியான வேகத்தில் வந்திருக்கு. அந்த கார் எப்படி அப்ஸ்டாண்ட் ஆகி அப்படியே சுழட்டிட்டு விழுதுன்ற பரபரப்பான திக் திக் காட்சியை நீங்களே பாருங்க.